ஹலோ மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன்ல போன வீடியோ லாஸ்ட் ஷார்ட்ஸில் என்ன பார்த்துருந்தோம், நம்ம வந்து ஹெல்த் கேரை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மென்டல் கேரை பற்றி பார்க்க போகிறோம். மென்டல் கேர் அப்படிங்கிறது வந்து நான் ஒரு சிக்ஸ் ஸ்டெப் சொல்கிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதையே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா? ஃபஸ்ட்டு வந்து அவாய்ட் நெகட்டிவ் பீப்புள். ரெண்டாவது வந்து என்னதுன்னா என்ன சொல்கிறது, அவாய்ட் பேட் வேர்ட்ஸ், ஹேங்கர்ஸ், அது எல்லாமே ரெண்டாவது பாயிண்ட், சரியா? மூணாவது பாயிண்ட் வந்து அவாய்ட் லைஸ், பொய் சொல்லவே கூடாது அப்படிங்கிறது. Follow your routine to avoid stress, procrastination, habit etcetera. அப்புறம் அஞ்சாவது பாயிண்ட் வந்து என்னதுன்னா ஹேவிங் டூ லாயல் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆறாவது பாயிண்ட் வந்து ஃபேமிலி டைம். இந்த வீடியோ வந்து நீங்கள் இன்னும் கிளியராக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். அது வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு போஸ்ட் ஆகும், சரிங்களா? அது போஸ்ட் ஆகும்போது நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோவில் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் இந்த சிக்ஸ் பாயிண்ட். அந்த பாயிண்ட் உங்களுக்கு பிடிக்கல, இந்த பாயிண்ட்ஸ் வந்து எனக்கு எனக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக மாற்றிக்கலாம். தாராளமாக மாற்றிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மாதிரி இருந்துடக்கூடாது நீங்கள். அதுதான் என்னோட விருப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா give me thumbs up. Bye.